Kanguva திரைப்படம் குறித்து தவறான விமர்சனம் பரப்பப்படுவதாக நடிகை ஜோதிகா தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார். Kanguva படத்தில் முதல் அரை மணி நேரம் சத்தம் தொந்தரவு தரும் விதத்தில் தான் இருக்கிறது என்றும் ஜோதிகா குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில் ராஜா இணைகிறார். செந்தில் ராஜா, ஜோதிகா ஆதங்கத்தை குறிப்பிட்டிருக்காங்க, என்னென்ன விஷயத்தை குறிப்பிட்டு இதை பதிவிட்டிருக்காங்க, விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், சூர்யாவுடைய நடிப்புல சிறுத்தை சிவா இயக்கத்துல கடந்த வியாழக்கிழமை வெளியான திரைப்படம் Kanguva. இந்த திரைப்படம் வந்து இரண்டு ஆண்டுகள் வந்து உருவாக்கல்ல இருந்தது. அதாவது படப்பிடிப்பு வேலைகள் நடைபெற்று அதற்கு பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடைபெற்று தற்போது வந்து வெளியாகி இருக்கு. இந்த திரைப்படம் வந்து மிகுந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான படம். ஆனால் ரசிகர்கள் மத்தியிலும் விமர்சகர்கள் மத்தியிலும் வந்து ஒரு எதிர்மறையான ஒரு விமர்சனத்தை தான் பெற்றது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் படத்தினுடைய அந்த நீளம் மற்றும் அந்த படத்தினுடைய அந்த சவுண்டிங் வந்து அதிகமான டிஸ்டர்பன்ஸ் இதை கொடுக்கிறதா வந்து தொந்தரவுகளை கொடுக்கிறதாவும் பார்வையாளர்களுக்கு வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியவில்லை எனவும் பல பல்வேறு விதமான விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு வந்தன. இந்த நிலையில்தான் வந்து ஜோதிகா தன்னுடைய அந்த கருத்தை வந்து பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக முதல் நாற்பது நிமிடங்கள் வந்து தேவையில்லாத காட்சிகள் என்று பலரும் வந்து கூறி வந்தார்கள். அதில் இவரும் வந்து குறிப்பிடுகிறார், முதல் அரை மணி நேரம் வந்து படத்துடைய அந்த ஃபிளால இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு அந்த சத்தத்தையும் அவங்களும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாமல் ஆஹ் இந்த படத்துல பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு, பெண்களுக்கான சண்டை காட்சிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு பையனுடைய அந்த அந்த உறவு, ஒரு நாயகனுக்கும் ஒரு சிறு பையனுக்குமான அந்த உறவு அப்படின்ற அந்த நிறைய விஷயங்கள் அதுல வந்து பாசிட்டிவும் இருக்கு. ஆனா நிறைய எதிர்மறை விமர்சனங்கள் தான் வந்துகிட்டு இருக்கு. இது பாக்குறதுக்கு ஆச்சரியமா இருக்கு என்று அவங்க வந்து தன்னுடைய பதிவுல வந்து ஆதங்கத்தோட வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸ்ரீராம்
கண்டிப்பா செந்தில் ராஜா, சமூக வலைத்தளங்கள் முழுக்க Kanguva திரைப்படத்திற்கு எதிராக பல விமர்சனங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. என்னென்ன விஷயத்தை குறிப்பிட்டு அவங்க வந்து இதை குறிப்பிட்டிருக்காங்க? ஏற்கனவே திரைப்பட குழு தரப்புல வந்து ஒலி அளவை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற சில அறிவுறுத்தல்களெல்லாம் வழங்கியிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயத்துல படம் தொடர்பாக என்னென்ன முக்கிய விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க?
ஸ்ரீராம், அதான் நம்ம முன்பே குறிப்பிட்ட மாதிரி அந்த ரசிகர்கள் வந்து அதிக அளவு விமர்சனமா முன்வைத்தது, நிறைய விமர்சனங்கள்ல நம்ம வந்து பார்த்தது அந்த ஒலி வந்து அதிகமா இருக்குங்கிறது, அந்த சவுண்டிங், அதாவது இசையமைப்பு மற்றும் வசனம் ஆகிய இரண்டும் வந்து அதிகமா இருக்க கத்திக்கிட்டே இருக்காங்கிற விமர்சனங்கள்லாம் வந்து வச்சாங்க. இதோடைய சத்தம் தான் வந்து படம் பார்க்கறவங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு கொடுக்குது, அதை வந்து பார்க்க முடியல, படத்தோட ஒன்ற முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயத்தை வந்து அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படத்துடைய அந்த நீளம், அந்த முதல் நாற்பது நிமிடங்களை கூறும் பொழுது அதுல வந்து முதல் அரை மணி நேரம் வந்து படத்தினுடைய அந்த ஓட்டத்துக்கு வந்து அது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அது வந்து ஒரு ஃபிளால் இல்லை அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து அவங்க ஒப்புக்கொண்டிருக்காங்க. இது குறித்த ஒரு விவாதமும் படக்குழு தரப்புல வந்து போய்கிட்டு இருக்கு. குறிப்பாக அந்த அரை மணி நேரத்தை வந்து குறைக்கலாமா என்பது குறித்தெல்லாம் வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன் வந்து போயிருக்கு. ஆனா அந்த வந்து இன்னும் முடிவு எதுவும் எட்டுப்படாமல் இருக்கு. இதை தான் வந்து ஜோதிகா வந்து தற்போது தெரிவிச்சிருக்காங்க. படத்துடைய அந்த முதல் அரை மணி நேரம் அப்படிங்கிறது சரியில்லை தான், அது வந்து நாங்க ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்றத வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து ஏற்கனவே படத்துடைய தயாரிப்பாளரும் நீங்கள் குறிப்பிட்டது போலவே வந்து அந்த ஒலியோடைய அளவை வந்து குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுவும் வந்து நேற்று இரவுல இருந்து அது வந்து குறைக்கப்பட்டதா வந்து சொல்றாங்க. இந்த மாதிரியான குறைகளை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அந்த பணிகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஏன்னா கடுமையான ஒரு விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டு வந்தது. சமூக வலைதளங்கள் மட்டும் இல்லாமல் படம் பார்க்கக்கூடிய ரசிகர்களும் அந்த கருத்தை வந்து பதிவிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் தான் ஒரு சூர்யாவுடைய ஒய்ஃபா இல்லாம நான் வந்து ஒரு சினிமாவுடைய காதலராக வந்து நான் சொல்றேன் அப்படின்னு வந்து தன்னுடைய அந்த பதிவை வந்து சமூக வலைதளத்துல பதிவு செய்திருக்காங்க ஸ்ரீராம்.